வணக்கம். உன் அன்பில் உன் அணைப்பில் இறுதி அத்தியாயம் 44. 3 வருடங்களுக்கு பிறகு. வீட்டின் முன் பந்தல் போடப்பட்டு வாழை மரம் கட்டியிருக்க வண்ண மலர்களால் வீடே அலங்கரிக்கப்பட்டிருந்தது. முற்றத்தில் நின்று அனைவரையும் வேலை வாங்கி கொண்டிருந்தான் ரஞ்சித் குமார். டேய் சீக்கிரம் செய்யுங்கடா வேலைய, நின்னுக்கிட்டே இருக்காதீங்க. வாசல்ல நடப்படிக்கிட்டு இன்னும் கொஞ்சம் பூவை தொங்க விடுங்கடா. சமையல்லாம் முடிஞ்சிருச்சான்னு பாருங்க, எல்லாரும் வந்துருவாங்க சீக்கிரம். வந்தவங்க எல்லாரும் என் பொண்ணை மனசார வாழ்த்தணும் என அங்கும் இங்கும் நடந்தவாறு அனைவரிடமும் கூறிக்கொண்டிருக்க அவர்களது சிறுபொலி ஓசையில் அமைதியானான். என்னங்கடா நான் வேலை சொல்றேன், நீங்க என்னடா சிரிச்சிட்டு இருக்கீங்க? கோபமாக ரஞ்சித் கேட்க, அண்ணா கொஞ்சம் உங்களுக்கு கீழே பாருங்க என்ன நடக்குதுன்னு என்றதும் தனக்கு கீழே பார்க்க தன்னை போலவே அனைவரிடமும் சைகை செய்து கொண்டிருந்த 1.5 வயது யுவகிருஷ்ணனை தங்களின் மகனை கண்டான். மகனின் செயலைக் கண்டு புன்னகைத்த ரஞ்சித் பின்னால் திரும்பி நின்று சைகை காட்டியவன் அப்படியே தூக்கினான். யுவக்கிட்ட என்ன பண்ற, எப்ப எழுந்திருச்சீங்க என்று அவனை தூக்கி போட்டு கொஞ்ச தன் தந்தையின் விளையாட்டில் சிரித்தவன், அப்பா உன்ன மாதிரியே நானு நானு என்று திக்கி திணறி தன் தந்தை செய்வதையே பார்த்து தான் செய்ததை கூறினான். சரிதா கண்ணா, அஸ்வின் பிருந்தா கூட விளையாடணும், வெளியே போகக்கூடாது சரியா? அப்படி போனா அப்பா அடிப்பேன் என்றவாறு கீழே இறக்கிவிட ரஞ்சித்தின் கன்னத்தில் முத்தமிட்டு எதிரே வந்தவர்களுக்கு நடுவில் புகுந்து கொண்டு தத்தி தத்தி ஓடினான். டே யுவா, மெதுவா ஓடுடா என்று எதிரில் வந்த வாசுகி கூறியதையும் கேட்காமல் ஓட, என்னடா நீ இன்னும் கிளம்பாம இருக்க, தேன்மொழி எங்க? வினோத் மாப்பிள்ள ஐயர் கூட்டிட்டு வர போயிருக்காரு, போ போய் நீயும் கிளம்பு என வாசுகி உரைத்தார். பார்வதியும் சிவநாதனும் அவர்களது அறையில் இருந்து வந்து அதையே அப்படியே கூற, இந்த போறேம்மா, யுவாவை பார்த்துக்கோங்க சித்தப்பா ப்ளீஸ், நீங்க எல்லா வேலையும் முடிச்சிட்டீங்களான்னு பாருங்களேன், நான் போய் கிளம்பிட்டு வந்துடுறேன் என்றவாறு மாடி ஏற, அதே நேரம் தூக்க கலக்கத்துடன் கையில் தன் 2 மாத பெண் குழந்தையை நெஞ்சோடு அணைத்தவாறு இறங்கி வந்தான் சக்திவேல். எதுக்குடா இப்ப பாப்பாவை கீழே கூட்டிட்டு வந்த, அதுவும் தூக்க கலக்கத்தோட என்ற ரஞ்சித் குழந்தையை வாங்கி கொண்டு சென்று சோஃபாவில் சென்று அமர்ந்தான். அம்மா இங்க பாருங்களேன், பாப்பா என்னை பார்த்து சிரிக்கிறா. சித்தி பாப்பாக்கு இந்த கவுன் ரொம்ப அழகா இருக்குல்ல? குட்டிமா இன்னைக்கு உங்களுக்கு என்ன பேர் வைக்க போறோம் நாங்க என குழந்தையை விளையாட்டு காட்டியவாறே ரஞ்சித் கூற அவன் அருகில் தூக்கத்துடன் சரிந்தான் சக்திவேல். 3 வருஷத்துக்கு முன்னாடி 2 பேரும் எலியும் பூனமா இருந்தீங்கடா, ஆனா இப்ப 2 பேரும் ரொம்ப தான் பாசம் என வாசுகி கூற, அம்மா இங்க 2 பேருக்கு நடுவுல பகை இருந்ததுதான், அதுக்கு முன்னாடி பந்தமும் இருந்துச்சு பாசமும் இருந்துச்சு, அது மாதிரி தான் இப்போ இருக்கும். நாங்க என்னைக்கும் ஒருத்தர் இல்லாம ஒருத்தர் இருந்ததே இல்லை என்றான் சக்திவேல். இவர்கள் இருவருக்கும் இடையில் பகையும் உண்டு, பந்தமும் உண்டு, பாசமும் உண்டு. ஆனால் ஒருவர் இல்லாமல் ஒருவர் என்றும் இருந்ததே இல்லை.
அது சரி, நல்லா தான் இருக்குடா அண்ணனும் தம்பியும் பண்றது. இன்னும் கொஞ்ச நேரத்துல எல்லாரும் வந்துருவாங்க, குழந்தைக்கு வேற பேர் வைக்கிற விழா இருக்கு. ஆனா நீங்க ரெண்டு பேரும் கிளம்பாம இருக்கீங்க, எங்கடா அந்த வீட்டு மருமகளுக்கு முதல்ல என்று பார்வதி கத்த, அம்மு கிளம்பிக்கிட்டு இருக்காமா என்றவாறு சரிந்து படுத்தான் சக்திவேல். அவனை அடித்த வாசுகி, எல்லாரும் முன்னாடி படுத்துக்கிட்டு இருக்கா, போ போய் கிளம்பி ஆறாவை கூட்டிட்டு வா, நீங்க ரெண்டு பேரும் தான் முன்னாடி நின்று எல்லாத்தையும் அழைக்கணும் என்றவாறு அவனை அனுப்பி வைத்தார். டேய், உனக்கு தனியா சொல்லணுமா, போ போய் தேன்மொழியை உசுப்பி விடு, நல்லா கும்பகரணி மாதிரி தூங்கிக்கிட்டு இருப்பான், முதல்ல போய் அதை பண்ணு, பாப்பாவை பார்த்ததும் சுத்தி உள்ள எல்லாத்தையும் மறந்துருது என்றவாறு குழந்தையை கையில் வாங்கிய வாசுகி அவனையும் அனுப்பி வைத்தார். அருகில் இருந்த சேரில் குழந்தையோடு வாசுகி அமர பார்வதியும் பின்புறம் சமையல் வேலையை கவனிக்கச் சென்றார். இந்த 3 வருடங்களாக நடந்ததை நினைக்க ஆரம்பித்தார் வாசுகி. மரகதவல்லி பாட்டி இறைவனடி சேர்ந்திருக்க அவர் வாழ்ந்த வீட்டை தேன்மொழியின் யோசனையில் சிவநாதனின் பொறுப்பில் மணிமண்டபமாக கட்டி கொண்டிருந்தனர். இப்போது அனைவரும் ஒரே குடும்பமாக ரஞ்சித்தின் வீட்டில் இருக்க தேன்மொழி முழுமையாக மாற்றி சிவநாதன் குடும்பத்தில் அனைவரிடமும் பேச வைத்து தன் கணவனை சக்தியின் சிறுவயது தோழனாகவே மாற்றினாள். தன் தந்தை செய்த செயலால் இந்த 3 வருடங்களில் ஒருமுறை கூட அவள் பிறந்த வீட்டுக்கு செல்லாமல் அவள் தந்தையிடம் பேசாமல் அவருக்கு தண்டனை கொடுத்து கொண்டிருந்தாள் தேன்மொழி. ரஞ்சித்தோ பண்ணை வயக்காடு தோப்பை கவனித்துக் கொண்டிருக்க தேன்மொழியோ தன் செல்ல மகனையும் வீட்டையும் மூத்த மருமகள் என்ற பெயரில் தன் குறும்புத்தனத்தால் மகிழ்ச்சியாக வைத்துக் கொண்டிருந்தாள். Sakthi spinning mill, sugar factory, rice mill என தொழிலை பெருக்கிக் கொண்டே செல்ல ஆராதனாவோ தன் படிப்பில் கவனத்தை செலுத்தி MPhil PhD என பட்டம் பெற்றுக் கொண்டிருந்தாள். பாட்டி என்று யாரோ உழுக்கவும் நினைவுகளிலிருந்து மீண்டவர் கீழே காண தன் வீட்டின் மூத்த வாரிசுகளான அஸ்வின், பிருந்தா, யுவகிருஷ்ணன் மூவரையும் பார்த்ததும் சந்தோஷமாக அணைத்து கொண்டார். தன் அறைக்கு வந்தவன் தன் அன்னை கூறியது போலவே தூங்கிக் கொண்டிருந்த மனைவியைக் கண்ட ரஞ்சித் மெல்ல அவள் அருகில் சென்று தேனு என்றவாறு அவள் இடையை அணைத்து கொண்டு படுத்தான். ரஞ்சித்தின் குரலை கேட்டவளோ இன்னும் கொஞ்ச நேரம் அம்மா என்றவாறு அவன் நெஞ்சில் அழுத்தி முகம் புதைத்து ஒட்டி கொண்டாள். தன்னவன் கைகளும் உதடுகளும் அவள் மேனியில் ஊர்வலம் நடத்த அதை உணர்ந்தவளோ அவனை தள்ளிவிட்டு எழுந்து அமர்ந்தாள். காலங்காத்தால உனக்கு என்ன நினப்பு என்றவாறு படுத்திருந்தவனை போட்டு அடிக்க தேன்மொழியின் அடிகளை சுகமாய் வாங்கி கொண்டு அவளை பார்த்து கண்ணடித்து கை தூக்கி அழைக்க தன்னவனின் நெஞ்சில் வந்து விழுந்தாள். I love you மாமா என்றவாறு அவள் கன்னத்தை கடித்து வைக்க அதுக்கான தண்டனையையும் பெற்றுக்கொண்டு அவன் செய்களுக்கு இசைந்து கொடுத்தாள் தேன்மொழி. அதே நேரம் இங்கே தன்னறைக்கு வந்த சக்தி ஆராதனா இருந்த நிலையை பார்த்து சிரித்தவாறே மெல்ல அவள் பின்னே வந்து நின்றான். சே, ஐயோ ஐயோ, இந்த புடவையெல்லாம் யார் தான் கண்டுபிடிச்சாங்களோ, இவ்வளோ பெருசா இருக்கு, மடிப்பு வேற வரவே மாட்டேங்குது என புலம்பியவாறு அதனுடன் மல்லுக்கட்ட பின்னிருந்து அணைத்தான் சக்திவேல். என்னாச்சு பொண்டாட்டி, ஏன் இவ்வளோ டென்ஷனா இருக்கிற? நான் எதுவும் உதவி பண்ணணுமா? இல்லை, இந்த புடவை தான் ரொம்ப அழுக்கா இருக்கா, யார் வாங்குனா? கேட்டவாறே கழுத்தில் முகம் புதைத்து இலையை அழுத்தியவாறே கேட்க, ஓ அப்படியா, புடவை நல்லா இருக்கா, அப்ப இந்தா இதை நீயே வச்சுக்கோ, நான் சுடிதாரே போட்டுக்கிறேன் என்றவாறு தன்னை சுற்றி இருந்த புடவை முழுவதையும் கலற்றி கணவனிடம் கோபமாக கொடுத்துவிட்டு நகர்ந்தாள் ஆராதனா. மனைவியின் கரங்களை பிடித்து தடித்தவனோ, நீ புடவை தான் கெட்டணும்னு சொல்லியிருக்கல, சுடிதாரெல்லாம் போடக்கூடாது, வேணா நான் அதை உதவி பண்றேன், மடிப்பு தானே வைக்கணும் என மனதிற்குள் சிரித்தவாறே முகத்தை சற்று கடுமையாக வைத்துக்கொண்டு கூறினான். சரி என்றவாறு மௌனமாக அவனிடம் இருந்த புடவையை வாங்க அவள் முகத்தை கண்டவன், அம்மு, இன்னும் கொஞ்ச நாள்ல நீ காலேஜ் லெக்சராக போற, அதான் நான் உன்னை புடவை கட்ட சொன்னேன், உனக்கு வேண்டான்னா விடு என்றான் சக்திவேல். இல்ல, நான் கட்டுறேன் சக்தி என்றவள் புடவையை கட்டவே அதன் பின் அவள் கட்டுவதற்கு உதவி செய்கிறேன் என்று அவளை உரச இடையை கிள்ள சீண்டிக் கொண்டிருக்கவே கணவனின் செயலை ரசித்தாலும் அவனை பார்த்து முறைத்து உதட்டை சுளித்து தள்ளினாள். என்னடி முறைக்கிற, இது ரொம்ப தப்பாச்சே என்றவாறு ஆராதனவை இழுத்து விரலால் முகத்தில் கோலமிட அவள் கண்மூடி அசையாது அப்படியே நின்றாள். தன்னவள் இதழ் அருகே செல்லும் வேளையில் சிட்டா என்றவாறு யுவகிருஷ்ணன் ஓடி வர குரல் கேட்டு இருவரும் வேகமாய் விலகினர். சிட்டா அம்மா கீழே கூப்பிடுறாங்க என்று தள்ளல் நடையுடன் வந்தவனை தூக்கி கொண்டான் சக்திவேல். டெய், நான் மட்டும் உனக்கு சித்தா, அவ அம்மாவா என்றவாறு அவன் மூக்கை பிடித்து ஆட்டிக்கொண்டே கேட்க, ஐயோ முதல்ல ரெண்டு பேரும் போய் குளிச்சுட்டு வாங்க, அப்புறம் பேசிக்கலாம் என்றவாறு இருவரையும் சேர்த்தே குளியலறைக்குள் தள்ளினாள் ஆராதனா. அதன் பின் கிளம்பி யுவகிருஷ்ணனுக்கு விளையாட்டு காட்டியவாறே தூக்கி கொண்டு இருவரும் கீழே இறங்கி வர அதே நேரம் ஆராதனாவின் மொத்த குடும்பமும் வருகை தந்தனர். ஐயர் ஹோமகுண்டத்திற்கு தேவையான பொருட்களை வைத்து ரெடி பண்ணி கொண்டிருக்க சிறுவர்கள் ஓடி விளையாடவே தேன்மொழியின் வீட்டில் அனைவரும் வந்தனர். நந்துவோ வீட்டில் நுழைந்ததுமே ஆராவின் பொண்ணை தேடி ஓட நந்தியின் முகத்தில் இருக்கும் சந்தோஷத்தினை கண்டே அவள் கருவுற்றிருக்கிறாள் என்பதை அறிந்த பெரியவர்கள் வாழ்த்து கூறினர். சொந்தங்கள் அனைவரும் வந்ததால் அந்த வீடே கோலாகலமாக நிரம்பி வழிந்தது. இரு விழிகளையும் நந்துவை நோக்கி அழகு தேவதையாக சிரிப்புடன் தன் பிஞ்சு விரல்களை தொட்டிலில் படுத்து கொண்டிருந்தவாறே காட்ட அவள் கைகளை பிடித்து கொண்டு அவளுக்கு விளையாட்டு காட்டினான் நந்தகுமரன். இதை கண்ட அனைவருமே சிரிக்க அவன் அருகில் வந்த சக்தி, எப்படி இருக்காடா உன் பொண்டாட்டி என நந்தகுமரனிடம் கேட்கவே, அப்படின்னா என்ன மம்மா என்றான் நந்தகுமரன். இப்போ உங்க ஆராத்தா என் கூடவே இருக்கால, அதே மாதிரி பாப்பாவும் உன் கூடவே இருப்பாடா. நீ தான் அவளுக்கு பிடிச்சது விருப்பப்பட்டது எல்லாமே நிறைவேற்றணும். மனசுக்குள்ள நல்லா பதிச்சு வச்சுக்கோடா அவன் கூறியதை மனதிற்குள் குறித்து கொண்ட நந்தகுமரன், மாமா நான் இவளை தூக்கட்டா ஆசையோடு கேட்டான். நந்து, சேட்டை பண்ணக்கூடாது, அம்மா அடிப்பேன், அவ சின்ன பொண்ணு, வளர்ந்ததை தூக்கிக்கோ என்று அனைவரும் முன்னிலையில் நந்தினி மிரட்ட, இல்ல நான் என் பொண்டாட்டியை தூக்குவேன் என்றவாறு தூக்கப் போனான் நந்தகுமரன். தமிழரசு வந்து அவனை அடிக்க சக்தி தடுக்க கத்தி அழுது அங்கே ஒரு ஆர்ப்பாட்டமே பண்ண ஆரம்பித்தான். சக்தி நந்துவை தூக்கி கொண்டு சமாதானப்படுத்த அவன் மேலும் கத்தி கொண்டே போக அதை கண்ட ஆராதனா புன்னகையுடன் நந்துவை தரையில் அமர வைத்தாள். தன் தொட்டிலில் இருந்த குழந்தையை எடுத்து கொண்டு வந்து நந்துவின் மடியில் வைத்து அருகில் அமர்ந்து கொண்டாள் ஆராதனா. இதை கண்ட அஸ்வின் அவனருகில் அமர்ந்து தானும் தூக்குவேன் என்று போட்டி போட, அதே நேரம் மனம் முழுவதும் சந்தோஷமாக தன் கணவனுடன் கீழே இறங்கி வந்தாள் தேன்மொழி. அத்த மீரா என்று அவனே அந்த குழந்தைக்கும் பெயர் வைத்து கொண்டு தேன்மொழியிடம் கூறினான் நந்தகுமரன். தன் தந்தையை கண்ட தேன்மொழி எதுவும் பேசாமல் விலகிச் செல்ல அங்கிருந்த அனைவருக்குமே தேன்மொழியின் குணம் தெரிந்ததால் எதுவும் பேசாமல் இருந்தனர். குழந்தையை கொண்டு வந்து அம்மாவும் அப்பாவும் முன்னாடி உட்காருங்க என்று ஐயர் கூற ஆராவும் சக்தியும் வந்து அமர நந்துவும் அவர்களின் அருகிலே அமர்ந்து கொண்டான். ஐயர் அவரது வேலையை பார்க்க சித்ரா என்றவாறு யுவகிருஷ்ணனும் வந்து சக்தியின் மடியில் அமர்ந்து ஐயர் கூறுவது போலவே கூறிக்கொண்டிருந்தான். சீனித்தண்ணையை பெரியவர்களிடம் கொடுத்து அதை குழந்தைக்கு புகட்டச் சொல்ல வெங்கடாச்சலம் தாத்தா அதை வாங்கி முதலில் புகட்டினார். என்னங்க இது, நான் பாப்பா பிறந்தப்பையும் தாத்தா இதைத்தான் பண்ணாரு, திரும்பவும் ஏன் இதையே பண்ண சொல்றாங்க? நம்ம யுவாக்கும் இப்படித்தானே சொன்னாங்க, ஏன் என அருகில் இருந்த தன் கணவனிடம் பெரும் சந்தேகமாய் கேட்டாள் தேன்மொழி. ஏண்டி அவங்க பண்றதை மட்டும் பாரு, உனக்கு எதுக்கு இந்த கேள்வி என்று ரஞ்சித் கூறியதும், நீ சொல்ல மாட்ட அப்படித்தானே, நான் ஐயர்கிட்டே கேட்டுக்கிறேன் என்றவாறு முன்னே செல்ல அவள் கரங்களை இறுக பற்றியவன் செல்ல விடாது தடுத்தான். விடு, எனக்கு தெரியலன்னா மண்டையே வெடிச்சிரும், நான் தெரிஞ்சே ஆகணும் என்றவாறு செல்ல பார்க்க சிரித்தவாறே தடுத்தான் ரஞ்சித் குமார். சரிங்கம்மா, என்ன பேர் நினைச்சிருக்கீங்களோ அதை அப்படியே வைங்க குழந்தைக்கு என்றதும் நந்துவோ, நான் தான் என் பொண்டாட்டிக்கு பேர் வைப்பேன் என அழ ஆரம்பித்தான். இப்போது தமிழரசு அவனை தூக்கி கொண்டே வெளியே செல்ல போக அவள் அழுவதை பார்த்த சக்தியும் ஆராவும் அவன் விருப்பப்படியே சமீரா என பெயர் வைத்து இருவரும் சேர்த்து அழைத்தனர். சமீரா என்ற பெயரை கேட்டதுமே தந்தையிடம் இருந்து தப்பித்து ஓடி வந்து நந்து சக்தியை கட்டிக்கொண்டான். எங்க எல்லாருக்கும் சமீரா, உனக்கு மட்டும் ஓமீரா போதுமா என்றதும் அவனது சந்தோஷத்தை கண்டு அனைவருமே மகிழ்ந்தனர். தாய்மாமன் முறைக்கு தமிழரசு சிறு செயினினை சமீரா கழுத்தில் போட போக அதை புடுங்கிக் கொண்டு நந்தகுமரனே அவள் கழுத்தில் போட்டுவிட்டான். அவன் அணிவித்ததும் வந்தவர்கள் அனைவரும் வாழ்த்திவிட்டு உணவருந்த செல்ல தன் செல்ல மகளின் சிரிப்பினை கண்ட ஆராதனா எல்லையில்லா சந்தோஷத்தில் அருகில் இருந்த சக்தியின் தோளில் நிம்மதியாக தன் வாழ்க்கையே முடிவடைந்தது போல் உணர்ந்தாள்.
அதே நேரம் ஐயர் செல்வதைக் கண்ட தேன்மொழி தன் கரங்களை இறுக பற்றியிருந்த ரஞ்சித்தின் கையை தட்டிவிட்டாள். தன் கேள்வியை கேட்பதற்காக ஐயரை நோக்கி செல்ல அவள் செயலை நினைத்து மனதிற்குள் ரசித்தவாறு தேன்மொழியின் பின்னே சென்றான் ரஞ்சித் குமார். இவர்கள் இருவரும் தங்கள் மனைவியின் மேல் வைத்துள்ள அன்பினை கண்டு பெரியவர்கள் அனைவருமே வந்தவர்களை சந்தோஷமாக வழி அனுப்பி வைத்தனர். நன்றி.